எல்லோருக்கும் வணக்கம். என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேம்மா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு நிஃப்டி பட்ஜெட் நாளன்று நானூற்றி தொண்ணூத்தைந்து பாயிண்ட்டுகள் இறங்குனது மட்டும் இல்லாமல் டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்றது ரொம்ப மனசு கஷ்டமானது. நிறைய பேர் வலைத்தளங்களில் பேசிக்கிறாங்க, பேசாமல் இந்த பட்ஜெட்டை போஸ்ட்போன் பண்ணி அடுத்த வருஷம் ஒட்டுக்கா வச்சு கூட சொல்லியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து வரி விகிதங்களை குறைப்பாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வரி விகிதங்களில் இந்த எஸ்டிடியை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல். இந்த எஸ்டிடி ஹைக் ஷேர் மார்க்கெட்டுக்கு பிடிக்கல. அதனால் என்னாச்சுன்னா ஒரு கட்டத்துலலாம் கடும் வீழ்ச்சி அடைஞ்சது. அதற்கு பிறகு கொஞ்சம் ரெக்கவரி ஆனது. மறுபடியும் க்ளோசிங்கில் பார்க்கும் பொழுது இந்த எஸ்டிடி மார்க்கெட்டுக்கு இன்றைய தேதியை பொறுத்த வரைக்கும் எங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்ற மாதிரி மார்க்கெட்டினுடைய பிஹேவியர் இருக்குது. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி long term capital gain tax அதெல்லாம் ஏற்றுனாங்க. அப்பவும் இதே மாதிரி மார்க்கெட்டில் ஒரு சிரமம் என்பது இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நாவினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே தீயினால் சுட்டவடு அப்படின்ற மாதிரி, சரி ஓகே டிரான்சாக்ஷன் காஸ்ட்டு தானே, அதை எப்படியாவது ஓவர் கம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் பட்ஜெட்டுக்கு அப்புறம் இருந்த வீழ்ச்சியை நம்மளுடைய மார்க்கெட் ரெக்கவரி பண்ணி இப்போ தான் நல்லா உச்சத்துக்கு கொண்டு வந்திருந்தான். இப்போ தான் சமீபத்தில் அந்த உச்சத்திலிருந்து இன்னைக்கு மறுபடியும் two one days moving average கீழே போய் இறங்கி க்ளோஸ் ஆகிருக்கிறது ஒரு துரதிருஷ்டவசமான செயல். சரிங்க, போனது போகட்டும். இந்த பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஃபோக்கஸில் வந்திருக்கக்கூடிய செக்டர்கள் என்ன? டூரிசம் இண்டஸ்ட்ரி பற்றி இன்றைய பட்ஜெட்டில் உரை இருந்ததுனால is my trip அப்படின்ற பங்கு மார்க்கெட்டினுடைய சமயத்தில் ஒரு கட்டத்தில் பத்து பர்சன்டேஜ் என்பதெல்லாம் இருந்தது. ஸோ இந்த is my trip அப்படின்ற பங்கு இன்னைக்கு வந்து பட்ஜெட்டில் ஒரு வின்னராக இருந்துள்ளது. நம்மளுக்கு என்ன வருத்தம்னா, பெரிய ஆளுக மாதிரி ஒரு பாரதி ஏர்டெல்லு, ரிலையன்ஸு, ஓஎன்ஜிசி அது மாதிரி பெரிய ஆளுகளுக்கு ஏதாவது செய்தி வந்து இன்றைக்கி பெருசாக ஏறி இருக்கானா அந்த இடத்துல ஏமாற்றம் தான். ஸோ அப்போ இந்த is easy trip planners ஆகட்டும், அவங்களுடைய செக்டரில் இருக்கக்கூடிய தாமஸ் குக் என்பவங்க தான் பெரிய ஆளாக இருக்காங்க. இவங்க ஒரு குவார்ட்டருக்கு எழுபத்தி ஒரு கோடி லாபம் என்பது பண்ணிக்கிட்டு இருக்காங்க தாமஸ் குக். அதுவே ஈஸி ட்ரிப் பிளானர்ஸ் என்பது போன குவார்டர்லாம் லாஸ் மேக்கிங் முப்பத்தாறு கோடி மைனஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இனி இந்த குவார்ட்டரில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஸோ இன்னைக்கு இந்த ஈஸி ட்ரிப் பிளானர்ஸ் என்பது பட்ஜெட்னுடைய உரையினால தான் மேலே வந்திருக்கு.
இந்த விஷயம் இந்த தாமஸ் குக்குக்கு எதிர்காலத்தில் ஏதாவது உதவி செய்யுமா? தற்போதைக்கு ஃபிஃப்டி டூ வீக் லோவில் இருக்கக்கூடிய இந்த தாமஸ் குக் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பட்ஜெட் அறிவிப்பில் டூரிசம் பற்றி பேசி இருக்கிறதுனால அடுத்த பட்ஜெட் வரும் பொழுது ஏதாவது ஒரு ஏற்றம் இருக்குமா அப்படின்றதான் பல பேர்த்தினுடைய எதிர்பார்ப்பு. கடந்த ஐந்து வருட அளவில் பார்க்கும் பொழுது இந்த பங்கு ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன விலை இருந்தானோ அந்த விலைக்கே வந்து விழுந்துவிட்ட ஒரு பங்காக இந்த தாமஸ் குக் இருக்கு. ஆனால் இவங்களுடைய செக்டரில் இவங்க பெரியால் தான். கடந்த சில குவார்டர்களாக எழுபது கோடி என்ற லாபத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐடி துறைகளுக்கான டேட்டா சென்டர் கட்டமைப்பு பற்றி இன்றைய பட்ஜெட்டில் பேசியிருந்த ஒரு காரணத்தினால இந்த நெட்வொர்க் டெக்னாலஜிஸ் என்பது ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஏறி இருக்கு. ஆனந்த்ராஜ் வந்து ஐடிக்கு மட்டும் இல்லை, அவங்க பல்வேறு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. பட் இருந்தாலும் ஆனந்த்ராஜையும் அந்த கான்செப்டில் டேட்டா சென்டர் கான்செப்டில் ஏற்றிருக்காங்க. இந்த ரெண்டு கம்பெனிகளை பொறுத்த வரைக்கும் யார் பெரியாள் அப்படின்னு பார்த்தா ஆனந்த்ராஜ் இது ஒரு வருஷத்துக்கு ஐநூறு கோடி என்பது லாபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நெட்வொர்க் வந்து நூற்றி எழுபத்தெட்டு கோடி தான் லாபம் பண்ணுறாங்கன்னாலும் அசுர வளர்ச்சியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி சில வருடங்களுக்கு முன்னாடி வெறும் இருபது கோடி நாற்பது கோடி லாபம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க இப்போல்லாம் நூறு கோடியை தாண்டி வருமானம் என்பது நெட்வொர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் இறங்கி இருக்கக்கூடிய ஷேர் மார்க்கெட்லேயும் கடந்த ஒரு வருஷத்தில் ஆயிரம் ரூபாய்களில் இருந்து நாலாயிரம் ரூபாய் வரைகள் போன ஒரே காரணம் இந்த நெட்வொர்க் தான். இந்த ஆனந்த்ராஜ் கூட அப்படி போச்சா என்னன்றது தெரில. நம்ம ஆனந்த்ராஜ் என்ன பண்ணியிருக்குன்னா நானூறு டு எழுநூற்றம்பது அவனோட பெரிய கம்பெனி தான், செக்டர் லீடர் தான், இருந்தாலும் பணத்தை டபுள் மட்டும்தான் பண்ணுனான். ஆனால் நெட்வெப் வந்து ஆல்மோஸ்ட் நான்கு மடங்கு ஏறின காரணம் இவனுடைய பெர்ஃபார்மன்ஸ் ப்ளஸ் அடிஷ்னலாக இவனுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஃபியூச்சர் ஆர்டர் பெரிய ஆர்டர் அப்படின்றதுனால. ஸோ இந்த பட்ஜெட் அறிவிப்பில் க்ரீனாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த டேட்டா சென்டர் கம்பெனிகள் திரும்பவும் தங்களுடைய பழைய ஹைகளை தொட்டு தாண்டி போகுமா அப்படின்ற ஒரு கேள்வி. நெட்வொர்க் தன்னுடைய பழைய ஹையை தாண்டுமா, அதே மாதிரி ஆனந்த்ராஜ் ஆனந்தத்தை கொடுத்து தன்னுடைய பழைய ஹையை தாண்டுமா அப்படின்றதெல்லாம் தான் இந்த பட்ஜெட்னுடைய கேள்விகள். இதுவாக பட்ஜெட் அறிவிப்பில் வந்து மினரல்ஸ் பற்றி பேசியிருந்தாங்க. அதில் இந்த ஜிஎம்டிசி எல்லாம் பெரியாள். ஏற்கனவே இவங்க பேசினதுனால தான் இந்த பங்கு இரநூத்தம்பது ரூபாயிலிருந்து அறுநூறுவா வந்து கோந்திருக்கு, பெருசாக மூவ்மெண்ட் இல்லை. இன்றைக்கி இதை பற்றி பேசியிருக்காங்க. என்எம்டிசி அப்படின்ற பங்கு அவனும் தன்னுடைய பழைய உச்சத்துக்கு வந்து எண்பத்தஞ்சு ரூபாயில ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு செக்டர் என்னன்னா வாழ்வா சாவா அப்படின்ற நிலமையில தான் இந்த எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் செக்டர் இருக்குது. அதை பற்றி இன்னைக்கு பட்ஜெட்டில் பேசியிருக்காங்க. ஸோ இந்த டிக்சன்லாம் வந்து ஒன் இயர் லோனில் அநியாயத்துக்கு இறங்கி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இருபதா பத்தொம்போதாயிரம் இங்கே, பத்தாயிரம் இங்கே, ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இறங்கி ட்ரேட் ஆகி கொண்டிருக்கக்கூடிய இந்த டிக்சன் இனி இந்த அறிவிப்புகளை தொடர்ந்து என்ன பண்ணும்? கெய்ன்ஸ் டெக்னாலஜி ஐயோ அநியாய வீழ்ச்சி, ஏழாயிரத்தி ஐநூறு இங்கே, மூவாயிரத்தி ஐநூறு எங்கே? இனி இது போன்ற பங்குகளுக்கு என்ன முடிவு வரப்போகுது? அது ஒரு மிக வித்தியாசமான விஷயம். இந்த எக்ஸைடு பேட்டரி மற்றும் அமராராஜா பேட்டரியெல்லாம் பாவம் அநியாயத்துக்கு கீழே விழுந்து கிடக்குது. இன்றைக்கி பேட்டரி பற்றிய தகவல்களை பற்றி பேசியிருக்காங்க, அந்த செக்டரை பற்றி பேசியிருக்காங்க, சோலார் பற்றி பேசியிருக்காங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பற்றி பேசியிருக்காங்க. இதனால் ரயில்வே துறை பங்குகள் ஆர்விஎன்எல் போன்றது, பவர் ரிலேட்டடாக இந்த ஆர்இசி, பிஎஃப்சி போன்ற பங்குகள்லாம் இனி என்ன அடுத்த கட்டமாக என்னாகும் அப்படின்றது இந்த பட்ஜெட் டே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடந்திருக்கக்கூடிய அறிவிப்புகள்னால அடுத்த வருஷம் வரைக்கும் என்ன ஆகுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கடைசி கடைசியாக பட்ஜெட்டில் எதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்கன்னா இந்த ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க், அதாவது பேங்கிங் இண்டஸ்ட்ரீஸ் பற்றியும் டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இன்றைக்கி ஒரு ஒரு வின்னர்ஸ் தான். இந்த கோகுல்தாஸ் எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பத்து பர்சன்டேஜ் ஏறி இருக்கான். ட்ரைடன்ட் ஒரு கட்டத்தில் அஞ்சு பர்சன்டேஜ் பாசிட்டிவ்னு வந்தான், பட் க்ளோசிங்கில் பார்க்கும்பொழுது வீக்காக இருக்குது. ஸோ ட்ரைடன்ட் இயர் லோவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த கோகுல்தாஸ் என்பது இயர் லோவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவும் ஒரு லாபகரமான கம்பெனி தான் கோகுல்தாஸ் எக்ஸ்போர்ட்ஸ். அதே மாதிரி இந்த ட்ரைடன்ட் என்பது ஒரு லாபகரமான கம்பெனி தான். இந்த பட்ஜெட்டில் இந்த டெக்ஸ்டைல்ஸ் ரிலேட்டடாக பேசினதுக்கு பின்பு இந்த செக்டர்களும் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் மற்றும் பேங்கிங் செக்டர்களும் என்ன ஆகும்னு பார்க்கணும். ஸோ பட்ஜெட் அன்னைக்கு ரொம்ப ரொம்ப குறைவான செக்டர்கள் தான் மூவ்மெண்ட்டு காமிச்சிருக்கு. எத்தனையோ கற்பனையில் நம்ம வந்திருப்போம், கடைசியில் கையை விட்டு எண்ணக்கூடிய பங்குகள் தான் பாசிட்டிவ் மொமெண்டம். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமே நூற்றி எழுபத்தெட்டு பங்குகள் தான் ப்ளஸ் முக்கியமான பங்குகள் எழுநூற்றம்பது பங்குகளில் ஐநூற்றி அறுபத்தொம்பது பங்குகள் கும்பா. எதனால் எதை முன்னிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டை முன்னிட்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கும்பா. இதனால தான் நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா பேசாமல் பட்ஜெட்டை வந்து சில நாட்கள் கழித்தோ அல்லது அடுத்த வருஷம் பட்ஜெட்டோடய சொல்லியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரிலாம் ரொம்பவுமே மனசு ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா நஷ்டமாயிருது இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரேடிங் டே அப்படின்னு ஸ்பெஷல் அப்படின்றது ஒன்று கொண்டு வர்றாங்க. அந்த ஸ்பெஷலில் வந்து கும்பா கூட்டி ஆகிவிட்டதே அப்படின்ற மன வருத்தம் பல பேருக்கு இருக்குது. சரி நண்பர்களே, பட்ஜெட் பற்றிய சிறப்பு தகவல்கள் முடிந்துவிட்டன. இனி பழையபடி இனி நம்மளுடைய ஸ்டாக் மார்க்கெட்டில் நியூஸுகளை பொறுத்து தான் இனி எதுவுமே. இப்போ ஹீரோ மோட்டோ கார்ப்பா வந்து அவங்க என்ன ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்கன்னா மிகப்பெரிய ஒரு தகவல். அவங்க சொல்கிறாங்க, இருபத்தஞ்சு வருஷமாக உலக அளவில் நாங்கள் வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து மார்க்கெட் லீடர்ஷிப் என்பது மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ கூட பாருங்கள், ஜனவரி மாதத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் க்ரோத் காமிச்சிருக்கோம். நாங்கள் விற்றிருக்கக்கூடிய வாகனங்களின் எண்ணிக்கையில் இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோன்ற ஒரு அற்புதமான தகவலை இந்த ஹீரோ மோட்டோ கார்ப் வெளியிட்டிருக்காங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த யூரோப்பியன் யூனியன் ட்ரேடு சம்மந்தப்பட்ட டீலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபோர் வீலருக்கு தான் பாதிப்பு மேபி வந்தாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. டூ வீலர் பற்றி எதுவுமே பேசல. இந்த ஒரு சூழ்நிலையில் போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் ஆட்டோத்துறை இவ்வளவு பெரிய வளர்ச்சி என்பது காமிச்சிருக்காங்க. இந்த ஹீரோ மோட்டோ கார்ப் இருபத்தஞ்சு வருஷமாக நாங்கள் லீடராக இருக்கோம் அப்படின்னு ஒரு பெருமையான ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க.
இனி இதை தொடர்ந்து இந்த ஹீரோ மோட்டார் கார்ப் ஆட்டோ செக்டரில் இருக்கக்கூடிய பங்கு ஆல்ரெடி அவன் உச்சத்தில் தான் இருக்கான். இவங்க சொல்லக்கூடிய தகவல் கீழே இருக்கும்போது சொல்லியிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். இவங்க சொல்லியிருக்கக்கூடிய தகவல் மறுபடியும் இவனுக்கு ஒரு புது உத்வேகத்தை தருகிறதா அல்லது இன்னொரு பாவப்பட்ட ஜென்மங்களாக பல பேர் கீழே எடுக்காமல் இருந்திருப்பாங்க, அவங்கள காப்பாற்றி விடுறதுக்காக இன்னொரு ரவுண்டு கீழே வந்துட்டு போகிறானா அப்படின்றது பொறுத்திருந்தான் பார்க்கணும். நண்பர்களே, நம்மளுக்கு சந்தோஷமாக சிரித்து பேசுகிற மாதிரி நம்மளுடைய பங்குகள் திடீர்னு ஏறுற மாதிரி இருக்கும். அந்த மொமெண்டத்தை பிரேக் பண்ணி திடீர்னு இறக்கி விட்டாங்கன்னா அப்புறம் அது ரொம்பவுமே மனசு வெக்ஸ் ஆகிடும். அப்படித்தான் இந்த GRSE போன்ற சில பங்குகள்லாம் கடந்த ஐந்து நாட்களில் பத்துலேருந்து இருபது பர்சன்டேஜ் வரைக்கும்லாம் போனான். அதனுடைய உச்சமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் ஆல்மோஸ்ட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறு வரைக்கெல்லாம் போயிருந்தது. இன்றைக்கி பார்த்தா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு அப்படின்னு காமிச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த பங்கு ராக்கெட் மாதிரி இருபது பர்சன்டேஜ் ஏறி இருக்கான்னா அதுக்கு அவனுடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் என்பது காரணமாக இருந்தது. இதனுடைய குவார்டர்லி ரிசல்ட் சீசனில் மிக அற்புதமாக இருபது பர்சன்டேஜ் ஏறி இருந்தாலும் அதனுடைய மொமெண்டம்ல இப்போ ஒரு சிறு தோல்வி என்பது ஆயிப்போச்சு. இந்த பட்ஜெட்னுடைய காரணத்தினால அதனுடைய மொமெண்டம் என்பது தோல்விச்சு. நிறைய பேர் வந்து ஸ்விங் ட்ரேடிங் எல்லாம் பண்ணுவாங்க. ஸ்விங் ட்ரேடிங்கில் என்ன பண்ணுவாங்க, சரி எடுத்து வச்சு அந்த பங்கு ஏதாவது மேல் நோக்கி வந்தால் கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரிலாம் சப்போர்ட்டில் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்படி இடையில ஏதாவது ஒரு செய்திகள் வருது, இப்போ ஒரு பட்ஜெட் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு செய்தி வருது. அப்படி வரும்பொழுது மொமெண்டம் தோல்வி அடைந்து தொபுக்கடின்னு கீழே விழுந்துடுறான்னு வச்சிங்களேன். அப்போ ஸ்விங் ட்ரேடிங்கில் எப்படி தான் ஜெயிக்கிறது? டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜை தாண்டுறான், அப்புறம் கீழே வந்து ஸ்டாப் லாஸ் அடிக்கிறான், மறுபடியும் தாண்டுறான், மறுபடியும் வந்து ஸ்டாப் லாஸ் அடிக்கிறான், மறுபடி தாண்டுறான், அப்புறம் மறுபடியும் வந்து ஸ்டாப் லாஸ் அடிக்கிறான்னா என்ன, ஸ்டாப் லாஸை மட்டுமே நீ அடிச்சுக்கிட்டு இருந்தால் நாங்கள் என்ன தான் பண்ணுறது அப்படிங்கும் பொழுது தான். ஸோ ரெண்டு விதமான ட்ரேடிங்கில் ஸ்டாப் லாஸ் போட்டு ட்ரேட் பண்ணக்கூடியவங்க ரொம்ப பெரிய ஆளாக இருப்பாங்க. அமௌண்ட்டு கம்மியாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எவ்வளவு ஸ்டாப் லாஸ் போடுறாங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு மட்டும் வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணுறவங்கனால தான் இந்த ஸ்விங் ட்ரேடிங்கில் பெரும்பாலும் ஜெயிக்க முடியும். எந்த மாதிரி சூழ்நிலையில்னா இந்த மாதிரி கிளியர் கட்டாக கிளியராக ஒரு விஷயம் நடக்காத பொழுது சும்மா சும்மா போய் ஸ்டாப் லாஸ் பண்ணும் பொழுது ஸ்டாப் லாஸ் அமௌண்ட் என்னவோ அந்த அமௌண்ட்டுகளுக்கு மட்டும் வாங்கி வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு தலைவலி என்பது கம்மியாகும். ஒரு உதாரணத்துக்கு இந்த ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிலாம் சில பேர் வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தூக்கிட்டு வருவாங்க. ஒரு ட்ரேடுக்கு வந்து ரெண்டு பர்சன்டேஜ் ஸ்டாப் லாஸ் போடணும்னு நினைப்பாங்க. அப்போ என்ன அமௌண்ட்டு நீ ஸ்டாப் லாஸ் வச்சிருக்கியோ அந்த அமௌண்ட்டுக்கு மட்டும் என்ட்ரு ஆகிட்டு கம்முன்னு விட்டுற வேண்டியதானே, அது கீழே வந்தால் என்ன மேலே வந்தால் என்ன, அல்லது இப்போ ஸ்டாப் லாஸ் அடிச்சுட்டு ஒரு வருஷம் கழித்து மேலே வந்தால் தான் என்ன அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க மட்டும்தான் இது போன்ற அதிரடியான ஃபார்முலா, என்ன லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த ஸ்டாப் லாஸ் அமௌண்ட் எவ்வளோ போடணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு மட்டுமே பொசிஷன் எடுத்துகிட்டா என்றைக்குமே தலைவலி இல்லையே அப்படின்ற ஒரு வித்தியாசமான அதிரடி ஃபார்முலா தான் இந்த ஸ்விங் ட்ரேடிங்கில் இது போன்ற நியூஸ்கள் வந்து அந்த மொமெண்டத்தை கெடுத்து விடும்பொழுது இங்கே பாருங்க எவ்வளோ ஒரு அருமையான மொமெண்டத்தில் பிக் பிக்கப் ஆனா அந்த மொமெண்டம் மூணு நாள் அற்புதமாக இருந்தது. நாலாவது நாள் பட்ஜெட் செய்தி வந்து அது என்ன பண்ணியிருக்கு, தோல்வியை தழுவ விட்டுருக்கு.
நான் மீடியாவில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். எப்படி ஒரு கோடி கடனை அடைத்தேன், நாடி நரம்பை எழுப்பும் பேட்டி அப்படின்னு ஒரு பேட்டி ஒன்று போட்டிருந்தாங்க, பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் ஒருத்தர் சொல்கிறார், நான் வந்து லைஃப் கோச்சாக இருக்கேன், எத்தனையோ பேர்த்துக்கு பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி சமயத்தில் நம்மளுக்கு டாலரன்ஸ் லெவல் சரி அவன் அப்படி தான் அப்படின்னு நம்ம விட்டுட்டு போயிடுறோம் அப்படின்ற மாதிரி அந்த டாலரன்ஸ் லெவல் வந்துடுச்சுனாவே நம்ம நிறைய விஷயங்களில் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. ஸோ நம்ம ஸ்டாக் மார்க்கெட்லேயும் எவ்வளவு பெரிய வால்டிலிட்டியாக ஒரு பங்கு நாம் எடுத்து வச்சிருக்கிற பங்கு போனாலும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும் பொழுதும் அது ஒரு நல்ல பங்காக இருக்குது, லாபம் செய்யக்கூடிய பங்காக இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த ஏற்ற இறக்கத்தை நம்மளால் டாலரன்ஸ் பண்ணி கொண்டு போகிறதுக்கு அளவுக்கு நம்மளுக்கு சக்தி இருந்தால் ஓரளவுக்கு ஜெயிச்சிடலாம் தான். நண்பர்களே, இந்த எய்ச்சர் மோட்டர் பற்றிய ஈச்சர் மோட்டர் பற்றிய தகவல் என்னென்னா, அவனுடைய வருமானமே எக்கச்சக்கமாக இருக்குது, அவனுடைய ரேலியே வந்து யாருனாலையும் கட்டுப்படுத்த முடியாமல் அவன் பாட்டுக்கு எகிரிட்டே போகிறான். சேல்ஸ் இது கம்மியாயிடுமோ, விலை ரொம்ப அதிகமாக இருக்கே சில ப்ராடக்ட்ஸ் புல்லட்டெல்லாம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கையில மற்ற ப்ராடக்டினுடைய ப்ரைஸ்களுக்கு ஈக்குவலாக ப்ரைஸ்லேயும் ப்ராடக்டினுடைய ப்ரைஸ்லேயும் திடீர்னு ஏதாவது விலையை குறைச்சி அதிரடி காமிச்சு சேல்ஸை விடாமல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த ஈச்சர் மோட்டரில் வந்து என்ன ஒரு தகவல் வருதுன்னா, ஆனால் அவங்களுடைய subsidiary, an unlisted subsidiary of Eicher Motors Limited, V E commercial வெஹிக்கிள்ஸ்னு ஒன்று, அவன்லாம் குரோத்து காட்டுறான். ஒரு இதில் சக்ஸஸ் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபார்முலாவையே கொண்டு போய் மற்ற இடங்கள்லையும் யூஸ் பண்ணுவாங்க போல். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் கம்பேர் பண்ணில இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் காமிச்சிருக்காங்க டொமஸ்டிக்கில். எக்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ். நம்பர்ஸ் கம்மி தான், பட்டு அப்படியே ஒவ்வொரு வருஷம் போய்கிட்டே இருந்தால் இப்போ இவன் எவ்வளவு சம்பாரிச்சு கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த எய்ச்சர் மோட்டார்ஸ் ஒவ்வொரு வருஷமும் தன்னுடைய ஷேர் ஹோல்டர்ஸுக்கு கடந்த மூன்று வருஷமாக இருபத்தொம்போது இருபத்தொம்போது பர்சன்டேஜ் சம்பாரிச்சிட்டு இருக்கான். அப்படின்னா மூணு வருஷத்துலேயே சிஏஜிஆர் இருபத்தொம்போது பர்சன்டேஜ்னா அது ஹண்ட்ரட் பணத்தை டபுள் ஆக்கிட்டு போயிடுச்சு. அஞ்சு வருஷமாக பாக்கியில் பத்தொம்போது பர்சன்டேஜ், பத்து வருஷமாக பாக்கியில் பதினஞ்சு பர்சன்டேஜாக சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்கான். ஸோ ஈச்சர் மேட்டர்ஸ்னுடைய பிஸ்னஸ் அப்டேட் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். நேற்று தான் ஒரு நண்பர் கமெண்ட் போட்டார், சில்வரை நான் வாங்கணும்னு நினச்சேன், அப்போவே டபுள் ஆகிக்கிட்டு இருந்த சில்வர் குப்பரை நாற்பது பர்சன்டேஜ் விழுந்துடுச்சு, முப்பது பர்சன்டேஜ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் ம அவருடைய கண்ணில் மட்டும் இந்த ஈச்சர் மோட்டர் மட்டும் பற்றக்கூடாது. இன்று எதிர்பார்த்து ஏமாந்த பங்குகளில் இந்த ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி அப்படின்ற ஒரு பங்கும் ஒரு முக்கியமான ஒரு செக்டர். எனர்ஜி செக்டரில் திடீர்னு ஏதாவது ஒரு விஷயத்தை பேச ஆரம்பித்து எனர்ஜி செக்டரில் கீழே கிடக்கக்கூடிய பங்குகளையெல்லாம் ஏதாவது ஏற்றி விடுவாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அதுலேயும் ஒரு ஏமாற்றமாக இந்த ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி அப்படின்ற பங்கு இன்றைய மா கடந்த மூன்று நாட்களாக நிறைய பேர் இப்படித்தாங்க, கடந்த மூன்று நாட்களாக பட்ஜெட்டை காரணமாக வச்சுக்கிட்டு எல்லாம் பிக்கப் ஆகி வந்துக்கிட்டு இருந்தாங்க.
அப்படி இருந்த மொமெண்டம் இன்னைக்கு ஒரே நாளில் கும்பாயி எல்லாம் கிளம்புன இடத்துக்கே போயிட்டாங்க. ராக்கெட்டில் மேலே போகலான்னு சொல்லி ராக்கெட்டை மேலே பறக்க அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் மறுபடியும் எல்லாம் கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணி எல்லாம் கீழே கொண்டு வந்து மறுபடியும் அவனை பார்க் பண்ண மாதிரி ஆயிடுது. ஸோ இது போன்ற பங்குகள் மறுபடியும் பழையபடி எத்தனையோ பேர் அவங்களுடைய அடிமட்டத்துக்கு வந்து விழுந்திருக்காங்க. இனி இந்த பங்குகளினுடைய விலையில் எப்போது மாற்றம், எப்படி மாற்றம் வரும் என்பது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இங்கே பாருங்க, அசோக் லைலாண்ட் வந்து ஏறிக்கிட்டே வந்துட்டு இருந்தான் சமீபத்தில். அதெல்லாம் மொ முதல்லயே கண்டுபிடிச்சிருவானுங்க போல. மார்க்கெட்டில் நியூஸ் வர்றதுக்கு முன்னாடி அதைய எப்படி கணிச்சு ஏற்றிருக்கான் பாருங்க. ஒரே மாதத்தில் வந்து ஒரு சூப்பரான வளர்ச்சியான ரிப்போர்ட்டை தான் இந்த அசோக் லைலாண்ட் என்பது கொடுத்துருக்கு. எப்படி தலைவா அப்படி பண்ணுறீங்க? ஒரு பக்கம் என்னடான்னா இந்தியாவை பற்றி நிறைய இடங்கள்ல என்ன எழுதுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்ப்பரேட் சேல்ஸ் எல்லாம் கம்மியாக இருக்குது, அல்லது அவங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜின் கம்மியாக இருக்குது, வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றாங்க. போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ் டோட்டலாக சேல்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் காமிச்சிருக்காங்க அசோக் லைலாண்டு. இன்னும் டாடா மோட்டரில் ஒரு தகவல் கொண்டு வரோம் பாருங்க, அப்படியே ஆடி போயிடுவீங்க. இதை முடிச்சுட்டு போவோம். ஸோ அப்போ நம்ம இதை பார்த்தோன்னு என்ன நினைப்போம், ஓ அசோக் லைலாண்டு வந்து பரவாயில்ல நல்லா பண்ணியிருக்கான், இனி எதிர்காலத்தில் நல்லா இருக்கும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் இவன் இந்த காலத்தில் இப்படி தான் பண்ணுவான்னு தெரிஞ்சே முதல்ல இருந்தே இதை ஏற்றி விட்டுருப்பாங்களா? ஸோ நம்ம எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியே அதனுடைய வளர்ச்சி போன வருஷத்துலேருந்து கணக்கு பார்க்கும் பொழுது நூறு ரூபாய் எங்கே, நூற்றி எண்பத்தொம்போது ரூபாய் எங்கே, இதையெல்லாம் கணக்கு பண்ணி தான் ஏற்றுனாங்களா என்னன்றது தெரியல. பட் இந்த அசோக் லைலாண்டினுடைய ஒரு வருஷத்தினுடைய கணக்கு எடுத்து பார்க்கும்போது ஒரே மாதத்தில் சூப்பர் வளர்ச்சி அப்படின்ற மாதிரி தான் இதனுடைய தகவல்கள் இருக்கிறது. அது என்னமோ தெரில, நம்ம பணத்தை லாக் பண்ணி விடுறதுனா எல்லாம் ஓட்டமாக கூட்டமாக ஓடி வந்துடுவாங்க போல். இந்த கிளாண்டு ஃபார்மா அப்படின்ற பங்கு பல பேர்த்தினுடைய பணத்தை லாக் பண்ணி தான் உட்கார வச்சிருக்கு. எவ்வளவு காலமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதனுடைய உச்சம் போயிருந்தது நாலாயிரம் ரூபாய்னு. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் லாக் பண்ணி தான் வச்சிருக்கு. இனி இதனுடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்றது பொறுத்திருந்தான் பார்க்கணும். இதை பற்றி இன்று ஒரு தகவல் இன்வெஸ்ட் இன்வெஸ்டர்ஸ் மீட்டிங்கினுடைய இன்ஃபர்மேஷன் என்பது ஷேர் பண்ணியிருக்காங்க. பிப்ரவரி நாலாம் தேதி நாங்கள் இந்த மாதிரி என்டிஆர் வித் மோதிலால் ஓஸ்வால் அப்படின்ற போட்டிருக்காங்க. பிப்ரவரி அஞ்சாம் தேதி ஜேஎம் ஃபினான்ஷியல், அதுக்கப்புறம் பிப்ரவரி பத்தாம் தேதி ஆக்சிஸ் கேபிட்டல்ஸினுடைய ஃப்ளாக்ஷிப் இந்தியா கான்ஃபரன்ஸில் பங்கெடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அந்த சமயத்தில் இவங்க ஏதாவது பேசும்போது ஏதாவது ஒரு அறிவிப்பு வருகிறதா அப்படின்ற மாதிரிலாம் பார்க்கணும். என்ன தகவல்களை பேசுகிறாங்க அப்படின்றத பார்க்கணும். இந்த ஐகேஎஸ்னுடைய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போதைக்கு ஆல்மோஸ்ட் இதுவும் ஒரு ஃபிஃப்டி டூ வீக் லோ பக்கத்தில் இருக்குது. ஆனாலும் இது என்ன செக்டர்? கிளாண்ட் ஃபார்மான்னா ஃபார்மா செக்டர் ஈஸியாக தெரியுது. இன்வென்ச்சரஸ் நாலேஜ் சொல்யூஷன்ஸ் என்பது ஹெல்த் கேர் சொல்யூஷன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு செக்டரில் இருக்குது. ஸோ இது ஒரு technology company. Health care solutions through its care enabled platform அப்படின்றது ஒரு டெக்னாலஜி கம்பெனியாக இருக்கும் பொழுது இவங்களுடைய லாபமெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஏர்முகத்தில் இருக்குது. சமீபத்தில் இரண்டு குவார்டர்களாக ஏறுமுகத்தில் இருக்குது, மூன்று நான்கு குவார்டர்களாகவே ஏறுமுகத்தில் இருக்குது. ஸோ இது வந்து அடுத்து வரக்கூடிய கியூ த்ரீ ரிசல்ட் எப்படி அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ தற்போதைக்கு ஃபிஃப்டி டூ வீக் லோனில் இருக்கக்கூடிய இந்த இன்வென்ச்சரஸ் நாலேஜ் சொல்யூஷன்ஸ் அடுத்த சில தினங்களில் இதனுடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வெளியிட போகிறது. எப்படி இந்த பங்கினுடைய மாற்றம் இருக்கும்? ஆஹா நண்பர்களே, வந்துவிட்டோம் வந்துவிட்டோம். மிகவும் திருப்பு முனையான எத்தனையோ பேர் காத்திருக்கிறார்கள். கீழே விழுந்து கிடக்கக்கூடிய பங்குகள் திரும்பி விடாதா? ஒரு உதாரணத்துக்கு இந்த இன்டர்நேஷ்னல் ஜெம்மாலஜிக்கல் அப்படின்றது ஒரு வருஷத்துல நாற்பது பர்சன்டேஜ் விழுந்து கிடக்கிறான், இவன் திரும்ப மாட்டானா? சுமிட்டோமோ கெமிக்கல் சுமிக்கெம் அப்படின்ற பங்கு ஒன் இயர் லோன் இருக்கு, இவன் திரும்ப மாட்டானா? டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் ஒரு வருஷத்தினுடைய ரிட்டர்ன் பதினேழு பர்சன்டேஜ் இறங்கி கிடைக்கிறதே. எப்பேற்பட்ட விற்பனை விவரம் வந்திருக்கு பார்த்துருக்கீங்களா? இது போன்ற கீழே விழுக்கக்கூடிய, கீழே கிடைக்கக்கூடிய, கீழே விழுந்து கிடக்கக்கூடிய, கிராஷ் ஆகி கிடக்கக்கூடிய பங்குகளுக்கு என்னைக்கு திருப்பு முனை வரும் அப்படின்னு பார்த்து கிடக்குறாங்க. ஸோ டாடா மோட்டர்னுடைய ஒரு அற்புதமான தகவல் என்ன சொல்கிறாங்க, டாடா மோட்டார்ஸினுடைய பேசஞ்சர் வெஹிக்கிள் அவங்க வெளியிட்டிருக்காங்க தகவல், ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாற்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி பதினாறு கோடி தான் சேல்ஸ் என்பது நடந்திருக்குது. பேசஞ்சர் வெஹிக்கிள் டோட்டல் இன்க்ளூட் சிவின்னு போட்டிருக்காங்க. ஆனால் அது இந்த வருஷம் பார்க்கும்பொழுது எழுபத்தி ஓராயிரம் நம்பர் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தேழு பர்சன்டேஜ் குரோத் என்பது மிகவும் வெற்றிகரமாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. ஆஹா, எங்களுக்கு ஏதாவது ஒரு திருப்பம் காத்திருக்குதா இல்லையா அப்படின்னு இந்த மாதிரி கீழே விழுந்து கிடக்கக்கூடிய பல பங்குகளை பல பேர் பார்த்துட்டு இருக்காங்க. சரிங்க நண்பர்களே, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நாம் ஒன்று எதிர்பார்க்க நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு இந்த மார்க்கெட்டில் எல்லாம் பெரிய ஆளுக கீழே விழுந்ததுக்கு சில காரணங்கள் வந்து வெளிநாட்டு சதி அப்படின்ற மாதிரி மெட்டல்ஸ் ரிலேட்டடான செக்டர் ஸ்டாக்ஸ் எல்லாம் ஏன் கீழே இறங்குனாங்கன்னா அந்த கோல்டு சில்வர் போன்றதெல்லாம் வந்து குளோபலில் அடி வாங்கிடுச்சு. அதனால் இன்றைக்கி எம் சிக்ஸ் மார்க்கெட்டே ஓப்பன் பண்ணி வச்சாங்களா, அதில் இருக்கக்கூடிய பல்வேறு கமாடிட்டிஸ்கள் கீழே விழுகிறத பார்த்தோன்னே இந்த Hind copper, Hind zinc, national aluminium, எம்சிஎக்ஸ்னு எல்லாம் புட்டுக்கிட்டு போயிடுச்சு. அந்த எஸ்டிடி ரிலேட்டடான டேக்ஸில் இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்ற செய்தி வந்தோடனே இது கம்ப்ளீட்டாக பிஎஸ்சி ஏஞ்சல் ஒன்லாம் கிராஷ் ஆயிருக்குன்னா கம்ப்ளீட்டாக அது பட்ஜெட்டில் நியூஸ்கள் வந்ததுனால, பட்ஜெட்டில் நியூஸ்கள் வராதனால எவன் அடி வாங்கியிருக்கான்னு பார்த்தோம்னா சில டிஃபென்ஸ் ரிலேட்டடான பங்குகள்லாம் பெருசாக நியூஸ் வரலையே, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து எதிர்பார்த்த அளவை விட அதிகமாக அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தகவல் வரலையேன்னு அப்படி ஒரு ஒரு நியூஸ் எடுத்து அதை வச்சுக்கிட்டு சில பங்குகள் இறக்கி விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நடந்திருக்குங்க மார்க்கெட்டில். ஸோ இப்போதைக்கு பட்ஜெட்டில் இன்னைக்கு டெம்பரவரியாக இன்று ஒரு நாள் ஜெயிச்சவர்கள் அப்படின்னா இந்த tourism industry, data centre industry இவங்களை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அப்புறம் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ், இந்த மூணு இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பங்குகள் தான் நம்ம பேசியிருந்தோம். இந்த இண்டஸ்ட்ரீஸில் யார் ஜெயிச்சாங்க, யார் பெரியாள் அப்படின்றது இந்த வீடியோனுடைய தொடக்கத்தில் பேசிகிட்டு இருந்தோம். இதுதான் இன்றைய பட்ஜெட் சம்பந்தப்பட்ட செய்திகள். நன்றி, வணக்கம்.